அற்புதமான இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் எனக்கு புதிதில்லை. ஏற்கனவே நான் இங்கு வந்து பேசியிருக்கிறேன். இப்போது மீண்டும் உங்களோடு பேசுவதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. தொடர்ந்து நூல்களை அறிமுகப்படுத்துவதும் நூல்களை வெளியிடுவதும் படைப்பாளர்களை அங்கீகரிப்பதுமான இந்த தொடர் செயல்பாடுகளில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு எனது பாராட்டுகள் மீண்டுமாய். எனது படைப்பனுபவம் பற்றி பேசுங்கன்னு நண்பர் அம்சப்பிரியா சொன்னார். என்ன பேசணும்னு நான் அவர்கிட்ட பே கேட்டேன். நீங்கள் ஒரு இதழாளர் என்பதால் இதழ் அனுபவம் பற்றியும் பேசலாம், படைப்பனுபவம் பற்றியும் பேசலாம்னாரு. நான் இதழாளரா படைப்பாளரா என்கிற கேள்வி என்னுள் இருக்கிறது. நான் படைப்பாளனும் இல்லை, இதழாளனும் இல்லை. நான் ஒரு நூல் வெளியீட்டாளரா? நான் ஒரு பதிப்பகம் நடத்தி வருகிறேன். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள சிற்றர்களை ஒருங்கிணைக்கின்ற ஒரு மகத்தான ஒரு பணியில் கடந்த இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகால காலமாக நான் இயங்கி வந்திருக்கிறேன். அந்த வகையில் நான் ஒரு இயக்க செயற்பாட்டாளரா என்கிற பல கோணங்களில் நான் யோசித்து வருகிறேன். படைப்பு அனுபவம் என்பது ஒரு படைப்பு அனுபவத்தை பற்றி நான் பேசும் பொழுது அதற்கு மூலமாக படிப்பு அனுபவம் ஒன்று இருக்கிறது. அந்த படிப்பு அனுபவம் தான் வாசிப்பு அனுபவம். இந்த படிப்பு அனுபவத்துக்கும் படைப்பு அனுபவத்துக்கும் இடையில ஒரு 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 சின்ன ஒரு கனெக்டிங் லிங்க் ஒன்று இருக்குது. இந்த படைப்பாளனையும் படைப்பாளனுக்குள்ள அந்த அனுபவத்தையும் இணைக்கிற ஒரு பணி, ஒரு கனெக்டிங் லிங்க் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாசகனை அவன் முன் நிறுத்துவது, வாசகன் மூலமாக அவனுக்குள் கேள்வியை எழுப்புவது, தர்க்கம் செய்வது, விவாதம் செய்வது, அதன் மூலமாக அவனை சீர்தூக்குவது, கூறாக்குவது என்கிற அந்த பாணி. அந்த வகையில் அந்த வாசகனை கொண்டு வந்து நிறுத்துகிற இந்த ஒரு மகத்தான பணியில் இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் இன்றளவும் இருக்கிறது. பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு முன்னாடி எனக்கு அறிமுகம் புன்னகை இதழ் தான். புன்னகை அம்சப்பிரியா, புன்னகை ரமேஷ், ஜெயக்குமார், இன்னும் நிறைய இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க. தமிழ் சிற்றிதழ் சங்கம்னு ஒரு அமைப்பு கோயம்புத்தூர் தலைமையிடமாக கொண்டது. தமிழ் சிற்றிதழ் சங்கம் நான் வந்து மகாகவியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தொடங்குகிறேன். இன்றைக்கி ஆயிரத்தி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருபத்தெட்டு ஆண்டுகளை தொட்டு இருக்கிறோம். இருபத்தி எட்டு ஆண்டுகளாக ஒரு சிற்றிதழ் பணியை தொடர்ந்து நாங்கள் நடத்தி வருகிறோம்.
இந்த பணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு சிற்றிதழை நான் தொடங்குகிறேன். ஏன் தொடங்குறீங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. எங்கெல்லாம் நாம் புறக்கணிக்கப்படுகிறோமோ அங்கெல்லாம் நம்முடைய இருப்பை தக்க வைப்பதற்கான முயற்சிகளை நாம் தொடங்குவோம். ஒரு சிற்றிதழும் அப்படித்தான். ஒரு படைப்பாளன் எங்கு புறக்கணிக்கப்படுகிறானோ அவன் அந்த இடத்துல ஒரு இதழனாக மாறுவான். அப்படித்தான் ஒரு மகாகவி என்ற ஒரு இதழை தொடங்கினோம். வேறு எந்த நோக்கமும் இல்லை. மகாகவியை தொடங்குவதற்கு எங்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது. உலகம் பூரா உலகம் முழுவதும் இந்த இதழை கொண்டு போகணும், பேர் வாங்கணும், புகழ் வாங்கணுங்கிற நோக்கத்துக்கெல்லாம் தொடங்கலை. இயல்பாக தொடங்கப்பட்ட ஒரு இதழ் தான் தொண்ணூற்றி ஆறில். ஆனாலும் நான்கே பக்கங்களில் முதல் மாத இதழை தொடங்கினேன். அடுத்து இரண்டாவது இதழை அன்றே நான் என்ன செஞ்சேன்னா தகவல் தொழில்நுட்பத்தை மிக சரியாக கொண்டு வந்து உள்வாங்கினேன். இரண்டாவது இதழை கணினியில் கொண்டு வந்தேன். கணினியின் மூலமாக அன் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணிப்பொறி வந்து ரொம்ப வந்து அங்கங்கே தான் இருக்கும். ஒரு ஊரில் ஒரு கணிப்பொறி இருப்பது பெரிய விஷயம். ஏன்னா அன்றைக்கி ட்ரெடில்னு சொல்லக்கூடிய ஒரு மிஷின், காலால் இயக்குகிற ஒரு மிஷின் மூலமாகத்தான் நூல்களை அச்சிடுவார்கள். அந்த காலகட்டத்தில் கணினி மூலமாக அச்சிட்டு அந்த மகாகவியை இரண்டாவது இதழை கொண்டு வந்தோம். அந்த ஆண்டு இறுதியில் எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஒரு செய்தி கிடைத்தது. எனது இனிய நண்பர் அவர் சொன்னார், அம்சப்பிரியா சொன்னார், பொள்ளாச்சி நசன் செய்தி சேகரிப்பாளர் பொள்ளாச்சி நசன் ஒரு சிறந்த சிற்றிதழ்களுக்கு தேர்வு பண்ணி ஒரு பரிசு அறிவித்தார். அதில் சிறந்த சிற்றிதழாக மகாகவி தொண்ணூற்றி ஆறில் தேர்வு செய்யப்பட்டது. சான்றிதழும் பரிசு பணமும் எங்களுக்கு கிடைத்தது. இதோட உற்சாகம் என்ன இருக்குது? அதே ஆண்டில் டிசம்பர் மாதம் தமிழ் சிற்றல் சங்கம் கோயம்புத்தூர் குன்றமூர் ராமரத்னம் தலைவராக கொண்ட அந்த அமைப்பு ஊட்டியில் வந்து ஒரு மாநாட்டை நடத்த திட்டமிட்டு இருந்தார்கள். அந்த மாநாட்டில் புதிய நிர்வாகக்குழு தேர்வு மற்றும் சிற்றிதழ்களுக்கு விருது என்று அறிவித்தார்கள். போட்டி சிற்றிதழ் போட்டி நடத்தினார்கள். அந்த போட்டியிலும் மகாகவி பங்கெடுத்தது. அந்த போட்டியில் முதல் பரிசு மகாகவி பெற்றது. அதை வாங்குவதற்காக ஊட்டி சென்றேன். ஊட்டியில் நடந்த நிர்வாகக்குழு தேர்வில் அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளராக நான் தேர்வு செய்யப்பட்டேன். நான் தேர்வு செய்ய செய்யப்பட்ட பொழுது சிற்றிதழ் சங்கத்தின் எண்ணிக்கை நூற்றி எண்பது. இரண்டாயிரத்தி ஐந்து வரை அந்த அமைப்பின் பொதுச் செயலாளராக நீண்ட காலம் பணியாற்றிய ஒரே பொதுச் செயலாளர் என்கிற பெருமையோடு அந்த அமைப்பிலிருந்து வெளிவந்தேன். அப்போது அந்த சங்கத்தின் எண்ணிக்கை நானூற்றி ஐந்து. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உலக தமிழ் மொழி அறக்கட்டளை இன்டர்நேஷனல் தமிழ் ஃபவுண்டேஷன் என்கிற ஒரு அமைப்பு உலகம் முழுவதும் உள்ள முப்பத்தி ஆறு தமிழ் அறிஞர்களுக்கும் பதினாறு சிறந்த தமிழ் அமைப்புகளுக்கும் தேர்வு செய்து விருது கொடுத்தார்கள். அதில் தேர்வு செய்யப்பட்ட பதினாறு அமைப்புகள் ஒரு அமைப்பு உலக சிற்றில் தமிழ் சிற்றிதழ் சங்கம். அந்த அளவு உலகம் முழுவதும் அந்த சங்கத்தை கொண்டு சென்ற பெருமை எனக்கு இருந்தது.
சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் உள்ள இதழ்களில் எங்களை ஒரு ஆர்டிக்கிள் எழுதினார்கள். தமிழ் சிற்றிதழ் சங்கத்தை பற்றி பதிவு செய்தார்கள். இந்த காலகட்டத்தில் அந்த அமைப்பு விட்டு நான் வெளியே வரும்பொழுது எனக்கு தோளோடு தோள் நின்று எனக்கு வந்து ஒரு ஆலோசகராகவும் எனக்கு வழிகாட்டியாகவும் நின்றவர் வள்ளிக்கண்ணன் ஐயா, முதுபெரும் எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன், முதுபெரும் எழுத்தாளர் தி க சிவசங்கரின் சிவசங்கர் அவர்களின் நண்பர், எழுத்து பத்திரிகை எழுத்து இதழாளர் வரிசையில் அவர் ஆகச்சிறந்த ஆளுமை, சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு எழுத்தாளர். எல்லோருக்கும் வள்ளிக்கண்ணனை தெரியும். பத்து B Vallalar Platz, Lloyds Road, Chennai பதினொன்று என்றால் அந்த முகவரி எல்லோருக்கும் தெரியும். வள்ளிக்கண்ணன் அவர்களுடைய அந்த முகவரி. அவர் எனக்கு பேசினார். அஞ்சல் அட்டை தான் அவர் எழுதுவார் எழுதினார். நீங்கள் சும்மா இருக்காதீங்க, இன்னொரு அமைப்பு ஆரம்பிங்க அப்படின்னாரு. அதன் மூலமாக தொடங்கப்பட்ட அமைப்பு அவர் தான் தொடங்கி வச்சார் சென்னையில், உலகத்தமிழ் சிற்றிதழ் சங்கம். அதுக்கு நான் தலைவராக இருந்தேன் ரெண்டாயிரத்தி அஞ்சில். இன்று வரைக்கும் அதன் தலைவராக இருக்கேன். தமிழ்நாட்டிலிருந்து இலங்கையில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்திய முதல் அமைப்பு, இலக்கிய அமைப்பு எங்களது உலகத்தமிழ் சிற்றிதழ் சங்கம் தான். கொழும்புல மிக பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தணும். சர்வதேச எழுத்தாளர் மாநாட்டை உங்க அங்கு ஒன்று நடத்த நடத்தணும். நான்கு நாட்கள் நடந்தது. இலங்கை அரசாங்கமே வந்து முழுமையாக ஒரு ஆதரவு அளித்த ஒரு மாநாடு. கிட்டத்தட்ட வந்து நானூறு தமிழறிஞர்கள் உலகம் முழுவதும் இருந்து கலந்து கொண்டார்கள். இங்கிருந்து சென்ற தமிழ் ஆளுமைகளுக்கு, தமிழ் எழுத்தாளர்களுக்கு தலைமை தாங்கி அழைத்து சென்ற பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டது. முதுபெரும் எழுத்தாளர் கு சின்னப்ப பாரதி, தோப்பில் முகமது பிரான் எல்லோரும் என்னுடன் இலங்கை வந்திருந்தார்கள். அந்த மாநாட்டின் தொடக்க உரையாற்றிய நான்கு பேரில் நான் ஒருவன். மிகச்சிறந்த ஒரு மாநாடாக அந்த மாநாடு அமைந்தது. இப்படித்தான் என்னுடைய பயணம் வந்து இதழ் மற்றும் சிற்றிதழ் என்று தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருந்தேன். இடையில என்னோட எழுத்துப்பணி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதோடு சார்ந்து தான் அது போ வந்தது. அதற்கு பின்னாடி வந்து பதிப்பகம் தொடங்கினோம். ஓவியா பதிப்பகம் என்கிற எமது பதிப்பகம் கிட்டத்தட்ட இருபது நாடுகளில் நூற்றி ஐம்பது நூல்களுக்கு மேலே வெளியிட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் தமிழ் சி தமிழ்நாடு அரசு சிறந்த நூல் வெளியிட்டமைக்காக எமது பதிப்பகத்துக்கு விருது வழங்கினார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எனக்கு தமிழ்நாடு அரசு தமிழ் செம்மல் விருது வழங்கினார்கள். இப்படித்தான் என்னுடைய இலக்கிய பயணம் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய சிற்றிதழ் பயணத்தையும் என்னையும் பிரிக்க முடியாது. சிற்றிதழ்களை ஒருங்கிணைக்கிற வேலை, சிற்றிதழ்களை கொண்டு செல்கிற வேலை. இதான் அவர் சொன்னார், சிற்றிதழ்னா என்ன அப்படின்னு. புலிவாலை பிடிச்ச கதை தான், விடவும் முடியாது தொடவும் முடியாதுங்கன்னு. அதே மாதிரி வந்து இதில் வருமானமே கிடையாது, லாபமே கிடையாது, கையிலிருந்து தான் பணத்தை போட்டு நடத்தணும். இன்றைக்கி மகாகவி வந்து கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தாயிரம் ரூபா செலவழித்து ஒரு இதழை நடத்துகிறான். எந்த வருமானத்தையும் எதிர்பார்த்து அங்கே நடத்தலை. இதில் எழுதுகிற ஆளுமைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்ணதாசன் எழுதுகிறாரு, ஈரோடு தமிழன்பன் எழுதுகிறாரு, கலாப்பிரியா எழுதுகிறாரு, எல்லா இது அதே மாதிரி வந்து திரைக்கலைஞர்கள் அத்தனை பேர் எழுதுகிறாங்க. பிருந்தாசாரதி எழுதுகிறாரு, அகத்தியன் எழுதுகிறாரு, சீனு த சீனு ராமசாமி எழுதுகிறாரு, யார் கண்ணு எழுது நிறையா எழுதுகிறாங்க. முது ஆகச்சிறந்த தமிழ் எழுத்தாளர்கள் இந்திரனிலிருந்து எல்லாமே வந்து மகாகவியிலேருந்து எழுதுகிறாங்க, தொடர்ந்து எழுதுகிறாங்க. இவர்களுக்கு மட்டுமான களமா இந்த இதழ்னா இல்லை. புதுசாக முத முத நான் இப்போத்தே என்னோடய முதல் கவிதை அச்சியருதுன்னு நினைக்கிறேன். அத்தனை எழுத்தாளரோட படைப்புகளும் மகாகவியில் வருது. புதியவர்களும் அறிமுக கவிஞர்கள், வளரும் கவிஞர்கள், வளர்ந்த கவிஞர்கள், அத்தனை படைப்பாளர்களுக்குமான படைப்பாளர்களுக்குமான களமாக மகாகவியை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். யாரும் வந்து குறிப்பிட்ட ஒரு சார்ந்தவர்களுக்கான இதழாக மகாகவியை சொல்லிடக்கூடாது என்கிற கவனத்தோடு இந்த இதழை வந்து நாங்கள் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று சொன்னார் அவர், பரிசோதனை முயற்சி. அம்சப்பிரியாவுன்னு அவர் ஒரு சிற்றிதழில் வந்து தொடர்ந்து இயங்கி இயக்கினவர். ஏன்னா புன்னகை இதழ் என்னோட தமிழ் உலக தமிழ் சிறு சங்கத்தில் உறுப்பிதழ். அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தெரியும், ஏன்னா ஒரு இதழ் என்ன செய்யும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஆனால் பரிசோதனை முயற்சி, புதிய வடிவங்களை தமிழில் அறிமுகப்படுத்துவது. ஹைக்கூவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டங்கள் வந்து தொடர்ந்து தமிழ் ஹைக்கூ வந்து உலக இந்தியா தமிழ்நாட்டில் அதிகமாக எழுதுனாங்க. ஆனால் எழுதப்பட்ட அத்தனை ஹைக்கூ கவிதைகளும் ஹைக்கூவா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. ஒரு மிகப்பெரிய கலக குரலை மகாகவி மூலமாக எழுப்பினோம். அதைத் தொடர்ந்து சரியான ஹைக்கூ இதுதாங்கிற ஒரு க விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில், எழுத்தாளர் மத்தியில் கொண்டு போகணும். என்னுடைய நான் எழுதின ஒரு தொகுப்பு கூட மெல்ல பதுங்கும் சாம்பல நிற பூனை என்கிற ஹைக்கூ தொகுப்பு வந்து பரவலாக அறிமுகம் செய்யப்பட்ட கவிதை. தமிழ்நாடு அளவில் வந்து முதல் பரிசு பெற்ற புதுக்கோட்டை புத்தக திருவிழாவில் கவிதை அது. மூன்று நான்கு பல்கலைக்கழகங்களில் பாடமாக இருக்கக்கூடிய ஒரு ஹைக்கூ தொகுப்பு அந்த தொகுப்பு. அந்த மா அந்த அளவுக்கு வந்து ஹைக்கூ வந்து இதுதான் ஹைக்கூ என்கிற ஒரு கேள்வியோடு வந்து பல பேரோட விவாதத்தோடு நாங்கள் வந்து அதை பண்ணோம். அதே மாதிரி புதிய வடிவங்களை அறிமுகப்படுத்துவதும் போது மகாகவியில் வந்து நானிலு என்கிற ஒரு கவிதை தொகுப்பு, ஒரு ஒரு கவிதை வடிவத்தை அறிமுகப்படுத்தணும். நானிலுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆந்திராவில் தெலுங்கில் நான்கு வரிகளை வரக்கூடிய வெளிவரக்கூடிய ஒரு வடிவம் நானிலு அப்படிங்கிறது. அங்கே சாகித்ய அகாடமி விருது பெற்ற முனைவர் டாக்டர் கோபிங்கிற ஒரு பேராசிரியர், அவர் தான் அதோடைய அதை நிறுவனர், அந்த அந்த வடிவத்தை உருவாக்கியவர். ஏன்னா ஹைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு வடிவம், ஜப்பானிலிருந்து இறக்குமதியான ஒரு வடிவம். நானிலு என்பது வந்து முழுக்க முழுக்க ஒரு இந்தியாவில் ஒரு அண்டை மாநிலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு வடிவத்தை வந்து எழுத்தாளர் சாந்தாதத் அவர்கள் தொடர்பு கொண்டு அந்த வடிவத்தை வந்து மகாகவியில் அறிமுகப்படுத்த நான் கேட்டுக்கிட்டதுக்காக அவங்க ஒரு இரண்டு மூன்று பக்கங்களில் வந்து ஒரு கட்டுரையை வந்து அனுப்பிச்சாங்க. அந்த கட்டுரையை வந்து மகாகவியில் கொண்டு வந்த போது அந்த கட்டுரைக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து கல்யாண சுந்தரம் காணா கல்யாண சுந்தரம் என்கிற அவர் எழுத்தாளர் வந்து என்னை தொடர்பு கொண்டு இந்த வடிவம் நல்லா இருக்குது, இதை ஏன் நாம் தமிழ்நாட்டில் முயற்சிக்கக்கூடாது என்றார். அதை தொடர்ந்து நாங்கள் வந்து அது சம்பந்தமாக தீர்ந்த ஒரு ஒரு நீண்ட ஆலோசனை செய்து அதற்கு தன்முனை கவிதை வடிவம் என்று ஒன்று கொண்டு வந்து அந்த தன்முனை வடிவம் இன்றைக்கி த தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுவதும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கி எழுதி வருகிறார்கள். இன்று வரை ஐம்பத்தி ஐந்து நூல்கள் வந்து அந்த தன்முனை கவிதை வடிவத்தில் வந்து வெளிவந்திருக்கிறது. ஒரு புதிய வடிவத்தை அறிமுகப்படுத்தியதில் மகத்தான பங்களிப்பு எமது மகாகவி மாத இதழ், மகாகவி காலாண்டிதழ் செய்திருக்கிறது என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா புது கவிதை, நவீன கவிதையை, ஹைக்கூ தொடர்ந்து வந்து தன்முனை கவிதைங்கிற ஒரு ஒரு புதிய வடிவத்தை நோக்கி மகாகவி போயிருக்கு. இந்த இதழில் கூட ஒரு புதிய வடிவத்தை, சிஜோங்கிற வடிவத்தை பல்லவி குமார் வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறார், கொரிய வடிவத்தை. இந்த மாதிரி புதிய வடிவங்களை தமிழில் வந்து உருவாக்குறோம். நிறையா வந்து இன்றைக்கி தமிழ் இலக்கிய சூழலில் பார்த்தீங்கன்னா இசங்களை வந்து நம்ம நவீன எழுத்தாளர்கள் வந்து பிடிச்சிக்கிட்டு நிறையா நம்மளை வந்து மிரட்டுவாங்க. வா வார்த்தை அடுக்குகளின் மூலமாக, சொல் அடுக்குகளின் மூலமாக கவிதை புரியாத்தன்மையை நமக்கு ஒரு இருமையை வந்து நமக்கு கொண்டு வரும் பொழுது அந்த கவிதை நமக்கு வந்து புரிபடாத ஒரு சூழல் இருக்கிற இந்த சூழலில் அதெல்லாம் உடைச்சி இதுதான் கவிதைங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நிறையா பேர் பார்த்திங்கன்னா இப்போ இந்திரன் கூட சொல்லுவார், ஒரு இருப்பை தக்க வைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? என்னோடய இருப்பு என்னன்னா, என்னோட என்னோட இருப்பு மகாகவி. மகாகவி இல்லைன்னா வதிலை பிரபா இல்லை, பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் இல்லைன்னா அவர் இல்லை. ஒரு இருப்பு, நமக்கான ஒரு இருப்பு என்னங்கிறத நம்ம முடிவு செய்கிறோம். அந்த இருப்புக்கு இருப்பை நோக்கியான ஒரு பயணமாகத்தான் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்திரன் கூட ஒரு இடத்துல சொன்னார், எழுத்தாளர் இந்திரன் வந்து நல்ல நண்பர் அவர். அவர் சொல்லும்போது சொன்னார், நீங்கள் ஏன் எழுதுறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. எழுதாமல் என்னால் எழுதாமல் இருக்க முடியாது, அதனால் நான் எழுதுகிறேன் அப்படின்னு இயல்பாக சொல்லிட்டு போனார். ஆனால் எழுதுவது என்பது வந்து எல்லோருக்கும் வாய்க்க கிடைப்பதல்ல அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுந்தரசாமி சுந்தரராமசாமி ஐயா பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆகச்சிறந்த ஆளுமை. அவர் அவர் ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள்லாம் ஆகச்சிறந்த நூல்களை வந்து நாவல்களை கொடுத்தவர் சுந்தரராமசாமி ஐயா. அவர் ஒரு பதிப்பாளரும் கூட, ஒரு இதழாளரும் கூட, காலச்சுவடு. அப்படிப்பட்டவர் கூட அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, புத்தகங்களை சொல்லும்பொழுது சொல்கிறாரு, பூக்களின் அழகுக்கு சற்றும் குறைவில்லாதது புத்தகங்கள் அப்படிம்பாரு. புத் பூக்களின் அழகை விட குறை சிறந்த அழகு கொண்டவை வந்து புத்தகங்கள் என்று புத்தகங்களை பற்றி அவர் சொல்கிறாரு. அதனால் வந்து இந்த புத்தகங்கள் தான் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வழியில் தான் என்னுடைய என்னுடைய எழுத்தை மேம்படுத்துகிற ஒரு விஷயமாக கூட இந்த மகாகவி மாததல் எனக்கு கை வந்திருக்குன்னு நினைக்கிறேன், கை கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேடி போய் புத்தகங்களை படிக்கிற இதை விட எனக்கு என்னை தேடி வரக்கூடிய எழுத்துக்களை படிப்பது அப்படிங்கிறது அதுக்கே நேரம் தெரியா போயிடும். மகாகவிக்கு அனுப்புகிற படைப்புகள் ஆகச்சிறந்த படைப்பாளர்கள் தான் எழுதுகிறாங்க. ஆகச்சிறந்த படைப்புகளை மகாகவிக்கு தேர்ந்தெடுத்த படைப்புகளை அனுப்புகிற புதிய ஒரு புதுசாக அனுப்புகிறவர் கூட அவர் எழுதின கவிதை உடனே அனுப்புறதில்லை. அவருக்கே வந்து எது சரியாக இருக்கோ அதைத்தான் அவர் எனக்கு அனுப்புகிறாரு. அப்படி தேர்ந்த கவிதைகளை எனக்கு அனுப்புவதன் மூலமாக, அதை வாசிப்பதன் மூலமாக இதழும் மேம்படுகிறது, நானும் மேம்படுகிறேங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதே சமயத்தில் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு என்ன ஒரு தம்பி பேசினார், இந்த பக்கத்து ஊர் என்ன ஊர், இயற்கையை பற்றி பஸ்ஸு பஸ்ஸை பற்றி பேசணும், சபரி. அவர் அவர் பேசும் முறை ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒரு ஒரு சரியாக அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா ஒரு கதை சொல்லியாக கூட வரலாம். அந்த அளவுக்கு வந்து மிகச் சிறப்பாக வந்து சுவாரஸ்யமாக நகைச்சுவையாக அந்த ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த அந்த க அந்த விஷயமும் சரி, இந்த இங்கே யானைகளை பற்றியும் நதிகளை பற்றியும் சில கவிதைகள்லாம் வாசித்தாங்க. என்னோடய எழுத்துக்கள் முழுக்க முழுக்க சூழலியல் சார்ந்த எழுத்துக்களாக இன்றைக்கி இருக்க ஒரு அம்சப்பிரியாவுக்கு தெரியும். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி இல்லை பதினெட்டு நினைக்கிறேன் வெளியிட்ட நூல் வந்து மரம் சுமக்கும் யானைகளின் பிளிரல் அப்படிங்கிற நூல் முழுக்க முழுக்க அது சூழலியல் சார்ந்த கவிதை தொகுப்பு. அன்பாதவன் கூட நண்பர் அன்பாதவன் கூட ஒரு பதிவு பண்ணார், தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் சூழலியல் கவிதை தொகுப்பு இந்த தொகுப்புன்னு பதிவு பண்ணார் அவர். ஏன்னா இதுக்கு முன்னாடி சூழலியல் கவிதை யாரும் எழுதலையானா எழுதியிருக்காங்க எழுதியிருக்காங்க. ஆனால் எல்லா ஒரு தொகுப்பையும் முழுமையான சூழலியல் தொகுப்பாக யாரும் கொடுக்கலைங்கிறத ஒரு வருத்தமானது. ஏன்னா இன்றைக்கி நம்ம இழந்து வருவதும் இன்றைக்கி நாம் தொலைத்து வருவதும் அதுதான். நதியை தொலைத்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் தொலைச்சிருக்கோம். நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆனந்த விகடன் என்னோட கவிதை ஒன்று வந்துச்சு. அது அது நதி நதி தான். ஒரு நண்பர் கண்ணனுடைய கவிதையை ப சொன்னோன்னே எனக்கு என்ன அந்த கவிதையை வாசிக்கணும்னு எனக்கு தோணுது. நாகரிகம் கற்றுத்தந்த நதி அப்படின்னு ஒரு வாசிக்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சம் கேளு. என்னோட கவிதை தான். ஊரங்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது மீன்கள் செத்த நதி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆனந்த விகடன் இதழில் வெளிவந்து எனக்கு புகழ்ந்த ஒரு கவிதை அது. ஊரங்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது மீன்கள் செத்த நதி ஒன்று. மீன்கள் செத்ததற்கும் மீன்கள் மிதப்பதற்கும் நதிதான் காரணம். பெட்டை கோழி போல ஊரை அடைகாத்த நதி அது. பெட்டை கோழி போல ஊரை அடைகாத்த நதி அது. மடல்கள் விரித்தாடும் யானை போன்ற கம்பீரமான நதி அது. மானை விழுங்கிய மலைப்பாம்பு போல் வயிறு பெருத்தோடிய நதிக்கு எல்லாம் தெரியும். பெரு மணற் பரப்பில் வீடு கட்டி விளையாடிய வைரவன்தான் மணல் லாரி ஓட்டுகிறான். பாறை இடுக்கு குறவை மீன்களை லாவகமாக பிடித்த சண்முகம் தன் தொழிற்சாலை கழிவுகளால் நதிக்கு வர்ணம் பூசியவன். எல்லாம் நதிக்கு தெரியும். பெரு வெள்ளம் என ஆர்ப்பரித்து ஆரவாரம் செய்த நதி இப்போது வயது முதிர்ந்து மெலிந்து தளர்ந்து படமெடுக்க முடியாமல் சுருண்டு கிடக்கும் பாம்பு போல் கிடக்கிறது. ஓடிக்கொண்டிருப்பவனை உட்கார வைத்தது நதி. நமக்கு நாகரிக தொட்டில் என்ன நமக்கு தெரியும். ஓடிக்கொண்டிருப்பவனை உட்கார வைத்தது நதி. உட்கார்ந்தவன் இப்போது ஓடிக்கொண்டிருக்கிறான். நதியை புறக்கணிக்க செய்வது மட்டுமல்ல, நதியை புறக்கணிக்க செய்வது மட்டுமல்ல, இப்போது பிள்ளைகளை அந்த பக்கம் செல்ல யாரும் அனுமதிப்பதே இல்லை என்பதும் நதி கற்றுத்தந்த நாகரிகம்தான் என்கிற இந்த கவிதை. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஆனந்த விகடனில் வெளிவந்த கதை. இந்த நூல் முழுக்க வந்து என்னுடைய நூலின் கதாநாயகர்களாக மூணு பேர் முக்கியமாக இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மரம், மரம் வந்து அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. யானை ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நதி, இந்த மூணுமே வந்து என்னுடைய அந்த மரம் சுமக்கும் யானைகளின் பிறல் நூலில் வந்து மிக முக்கியமான நாயகர்களாக பங்கு வகிக்கின்றன. இந்த மூணையுமே நம்ம வந்து இன்றைக்கி தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு நண்பர் சொன்னார், ஆழியாறில் வந்து பதினெட்டு யானைகள் வந்து போய் கொண்டிருக்கின்றன. அது உண்மையிலே நான் அவரை பாராட்டுறேன். அந்த யானைகளை காப்பதும் காண்பதும் மட்டுமல்ல, காப்பதும் நமது கடமை. அந்த வகையில் வந்து ஒரு படைப்பாளனாக நாம் கோபப்பட வேண்டும், ஒரு படைப்பாளனாக நாம் வந்து எழ வேண்டும். பார்த்து எந்த ப ஒரு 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 தேர்ந்த படைப்பாளன் இந்த நாட்டில் நடக்கும் எந்த ஒரு எந்த ஒரு முரண்பாட்டையும் த நக த கண்டுகொள்ளாமல் நகர்ந்து செல்ல மாட்டான். அவன் ஒரு படைப்பின் மூலமாக தன்னை அதில் தன்னுடைய எதிர்ப்பையோ தன்னுடைய ஆதங்கத்தையோ வந்து அவன் உணர்த்துருவான். அப்படிப்பட்ட உணர்த்துகிற அந்த படைப்பாளன் தான் ஆகச்சிறந்த படைப்பாளனாக இருக்க முடியும். என்னுடைய படைப்புகளுக்கு என்னுடைய படிப்பு அனுபவ படிப்பு படைப்பு அனுபவத்துக்கு மூலமாக இருப்பவ இருப்பது ப படிப்பு அனுபவம் தான். அந்த படிப்பு அனுபவத்துக்கு காரணம் வந்து மகாகவி மாதல் மட்டுமல்ல, சிற்றிதழ்களும் தான். ஒரு நாளைக்கு நாற்பது முதல் ஐம்பது சிற்றிதழ்கள் வந்து என்னுடைய வீட்டுக்கு வரும். அள்ளிட்டு வருவார் போஸ்ட்மேன். அவர் அவர் காத்துட்டு இருந்தார். நான் போய் உட்காந்துருக்கேன் அம்சப்பிரியா, உங்களை மாதிரி நான் போய் வந்து உட்காந்துருக்கேன், போஸ்ட் ஆஃபீஸ் போய் உட்காந்துருப்பேன். அதே பொறுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வர அவர். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் காத்துக்கிட்டு இருக்கேன் அந்த நேரம் இப்போல்லாம் கிடைக்காது. இன்றைக்கி முகநூலில் உட்காந்து போட்டோமா, ஆஸ்திரேலியா வந்து ஒருத்தர் வந்து பின்னூட்டம் போட்டாரா, நம்ம அதுக்கு பதில் போட்டோமா, இன்றைக்கி காலம் போயிடுச்சு. ஆனால் அந்த உணர்வு அந்த உணர்வு எழுச்சி இப்போ வந்து இருக்குமானா இருக்கவே இருக்காது. தபால் தபால் துறையும் தபால் நிலைய வாசலும் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கனவின் சொர்க்கமாக ஒரு காலத்தில் இருந்தது என்பதை இந்த இடத்துல சொல்லி, ஒரு அற்புதமான ஒரு ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் நண்பர் அம்சப்பிரியா, தம்பி இரா பூபாலன், அது உள்ளிட்ட அவர் வீட்டில் ஒரு கவிஞர் இருக்கார், பூபாலனுடைய மகள், அவருடைய கவிதை கூட மகாகவியில் வந்தது. இந்த இடத்துல அதை பதிவு செய்கிறோம். உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.